தாம்பரம் அருகே கோவிலில் உள்ள செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சும் பணியில் ஈடுபட்ட முதியவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். தாம்பரத்தை அடுத்த மணிமங்கலம் கைலாசநாதர் கோவிலில் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சும் பணியில் ஈடுபட்டிருந்த ராஜா என்ற முதியவர் ஈடுபட்டிருந்தார். எதிர்பாராத விதமாக அவர் மீது மின்சாரம் பாய்ந்ததில் தூக்கி வீசப்பட்டார். அப்போது கோவில் அர்ச்சகர் முரளி அவரை காப்பாற்ற முயன்றபோது அவரையும் மின்சாரம் தாக்கியது. இந்த சம்பவத்தில் முதியவர் ராஜா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அர்ச்சகர் முரளி காயத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.